மிதுனம்,
மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு tamil chithirai மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதத்தில் என்ன வாதமான சாதகமான பாதகமான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 23ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். இது ரெண்டுமே நல்லது. அடுத்தபடியாக உங்களுடைய 10ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, சனி அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. இதெல்லாமே உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்காமல் இருக்கா, நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய தொடர்பு இதெல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது சமூகத்தில் அந்தஸ்து உள்ளவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. அது இல்லாமல் இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன், என்டர்பிரனராக இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் பிஸ்னஸில் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பொருளாதார வரவு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். கையில் பணம் தனம் இருக்குது, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்குறோம். இப்படி பார்க்கக்கூடிய காலங்களில் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, அதை எப்படி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிளானிங் சக்ஸஸ் ஆகும். மெயினாக சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதியே சூரியன். அவர் எப்பயுமே உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இந்த மாதம் இருக்கார். எப்பயுமே உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக சூரியன் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக மூவ் ஆகுறீங்களோ வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே உண்டு. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதம் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் யாரோடெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அல்லது யாரோடெல்லாம் தொடர்பு கொள்வீங்களோ அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு நிறைய தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். தேடுதல் இல்லைனாலும் நீங்கள் தேடுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தில் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம், இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள்கூலம் பண்ணுவார். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது.
ஆக நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்களோ நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதம் தொழில் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல கேது பகவான், அவரும் சூரியன் சாரம். அப்படி இருந்தால் யாரெல்லாம் இந்த மாதத்தில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் சொந்தமாக இடங்கடை வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, கட்டின வீடை வாங்கிறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் நிறையா வாங்கிறதுக்கு, நல்ல ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு, நகைகள் வாங்குவதற்கு, இது அத்தனைக்குமே இந்த மாதம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு கையில் பணம் வேணும், பொருள் வேணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய 6ஆம் அதிபதி செவ்வாயே 2ல் இருக்கார். இதெல்லாமே நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள், உங்களுடைய கரியர் ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் ஜாபில் இருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய வேலையில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவு சக்ஸஸ் பண்ணுவீங்க. வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. ஐடியலாக யாருமே இல்லை. ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தாலும் வெளியேற்றப்பட்டிருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்க, நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட்லேயோ ரெஃப்யூட்டட் கன்சர்ன்லேயோ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் வேலையில் உண்டு. அது மட்டும் இல்லை, ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துலேயும் செலக்ட் ஆவீங்க, பாஸ் பண்ணுவீங்க. அதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் கிரக ரீதியாக உங்களுக்கு இருக்குது. அதோடு நீங்கள் கேட்ட இடத்துல பணம் உங்களுக்கு கடன் கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அமையும். நீங்கள் எல்லா விதமான வழக்குகளிலிருந்தும் இந்த மாதம் விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகளை வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல சர்வெண்ட் அமைவதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்குது. பட் இந்த மாதமும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். அது மட்டுமல்ல, குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அல்லது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், முதலீடு பண்ணுங்கள். எவ்வளோக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதத்தில் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபத்தை அடைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. இதுவரைக்கும் திருமணத்துக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மறுக்கப்பட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவங்க, திருமணமே நடக்காதவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அல்லது இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய தொழிலில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் வரும். நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய லெவலில் லாபத்தை, வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் அதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மைகள் உண்டு. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு கலைத்துறை ஆய கலைகள் 64 எதில் இருந்தாலும் சரி, புகழ் அந்தஸ்து கூட, வருமானங்கள் நல்லா இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் இந்த மாதம் எல்லாரும் பெரிய லெவலில் எனி ஸ்பெக்குலேஷன் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது டிக்கெட் வாங்கினாமா விழுகுமா, லாட்ரியில் யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கான்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஃபேவரபுளாக கிரகங்கள் இருக்குது. ஸோ இந்த யூக வணிகங்கள் நல்லா இருக்குங்கிறதுக்காக பெருசாக நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அல்லது விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் யோசிங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு கிரகங்கள் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கல, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக விநாயகருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய தரிசனம் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சக்கரத்தை ஆழ்வாரை நல்ல வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.